வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று avittam natchathiram பற்றி பார்ப்போம். இது ஒரு 4 நட்சத்திர கூட்டம். avittam நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கூர்மையான அறிவுத்திறன் மிக்கவர். அனைத்தையும் திறமையுடன் செய்து முடிக்கும் திறமைசாலி. மனம், வாக்கு, செய்கையால் மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காதவர்கள். மற்றவர்களை சார்ந்து வாழாமல் தனது திறமையால் உழைத்து வாழ விரும்புபவர்கள். பிறர் சொல்வதை அப்படியே கேட்டு நடப்பது இவர்களுக்கு ஒத்துவராது. சுய சிந்தனைப்படி வாழ விரும்புவார்கள். இவர்கள் யாருக்கும் இடையூறு செய்ய விரும்புவதில்லை. ஆனால் இவர்களுக்கு இடையூறு செய்துவிட்டால் சந்தர்ப்பம் வரும் வரை காத்திருந்து பழி வாங்காமல் விடமாட்டார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் ஆசைகள் நிறைந்தவர். தாராள மனப்பான்மையும் ஊதாரித்தனமாக செலவு செய்யும் பண்பும் உண்டு. கஷ்டப்படுபவர்களுக்கு இரக்கப்பட்டு உதவி செய்யும் குணம் உண்டு. ஆனாலும் அனைவரும் தன் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் என்ற எண்ணமே அதிகம் இருக்கும். அதிதேவதை இந்திராணி, விலங்கு பெண் சிங்கம், பறவை பொன்வண்டு, மலர் செண்பகம், ரூபம் புல்லாங்குழல் வடிவம், விருட்சம் கருவேலம், கணம் ராட்சசம், பஞ்சபூத தத்துவம் ஆகாசம், நட்சத்திராதிபதி செவ்வாய். இவர்கள் சிக்கனவாதிகள். எதையும் அளவுடன் செலவு செய்பவர். எதையும் துணிச்சலுடன் செய்து முடிப்பவர். அஞ்சா நெஞ்சர்கள். சங்கீதம், காவியங்கள், இசையில் பிரியம் உள்ளவர். பொது காரியங்களில் ஈடுபாடு கொண்டவர். எதையும் உடனுக்குடன் முடிவு செய்யும் விசேஷ குணம் உண்டு. avittam 1ஆம் பாதம் அவசர புத்தியை பெற்றவர்கள். காரியங்களை யோசித்து செய்யும் குணம் இல்லாதவர். சுக சௌகரியங்களை கொண்டவர். வீடு நிலம் கொண்டவர்கள். செல்வம் செல்வாக்கு பெற்றவர்கள். avittam 2ஆம் பாதம் மனைவியின் பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பவர்களாகவும் அகங்காரம் முன்கோபம் கொண்டவர். சஞ்சல புத்தி உண்டு. ஏழ்மை, எளிமை, ஏமாற்றும் குணம் கொண்டவர். நிதான புத்தியுடனும் இருப்பார்கள். avittam 3ஆம் பாதம் நீண்டு உயர்ந்த கம்பீர தோற்றத்துடன் அழகாகவும் நீதி நேர்மை உண்மையும் உள்ளவர். உறுதியான மனதுடன் நல்லவர்களாகவும் இருப்பார்கள். avittam 4ஆம் பாதம் கோப குணங்களுடன் தேகத்தில் அடர்ந்த ரோமங்களுடன் காம எண்ணங்களை கொண்டவர்களாகவும் பிறரை ஏமாற்றும் குணமும் கொடிய நோக்கங்களும் கர்வமும் இருக்கும். செல்வம் செல்வாக்கு இருக்கும். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று avittam நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்த்தோம். அடுத்த பதிவில் சதயம் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.